ஹாய், ஹலோ, வணக்கம். மறுபடியும் நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம் இந்த பிரைடல் அண்ட் பியூட்டி. ஓகே, இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால் நம்ம நாள்தோறும் யூஸ் பண்ணக்கூடிய ஃபேஸ் வாஷ் பற்றி. ஸோ இந்த ஃபேஸ் வாஷ் வந்து நாங்கள் எந்த முறையில் வந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கொள்ளணும், எந்த ப்ராடக்ட் வந்து எடுத்துக்கொள்ளணும் என்றதை பற்றி நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து நாங்கள் இதுக்கு முதல் எங்களோட நிகழ்ச்சியிலேயும் சொன்ன மாதிரி தான் Herbline ப்ராடக்ட் ரொம்பவே முக்கியமானதாகவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்பவே பரவலாக எல்லாரிடமும் பரவி காணப்படுற ஒரு ப்ராடக்ட் வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் வந்து Herbline ப்ராடக்ட். ஸோ அதில் வந்து இன்றைக்கி லெவண்டர் ஃபேஸ் வாஷ் பற்றி நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, எல்லாருமே வந்து ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறது என்ன காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, எங்களோட ஃபேஸ் வந்து க்ரீமாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் ஏதாவது ஒரு மாசுகளை வந்து அகட்டி எங்களோட ஃபேஸ் வந்து டீப் க்ளீன் ஒன்று தரதுக்காக வேண்டி தான் நாங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இவங்களோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த லெவண்டர் ஃபேஸ் வாஷ் வச்சு நாங்கள் இவங்களோட ஃபேஸ் வந்து டீப் க்ளீனாக நாங்கள் வந்து இப்போது வச்சிருக்கிறோம். ஸோ அடுத்ததாக வந்து நாங்கள் பார்க்க போகிறது உங்கள் எல்லாருக்குமே வந்து முக்கியமான பயன்மிக்கதோடு நைட் க்ரீம் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, நாங்கள் ஃபேஸ் வாஷ் பற்றி நாங்கள் பார்த்துட்டோம். அடுத்தபடியாக நான் பார்க்க போகிறது நைட் க்ரீம். இந்த நைட் க்ரீம் நாங்கள் எப்படி யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்களோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இவங்க வந்து பிம்பிள் வந்து சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்காமலும் அது வந்து இந்த பிம்பிள்ஸ் வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட பிம்பிள்ஸ் வந்து காணப்படுது ஃபேஸில். பிம்பிள்ஸ்க்கு சரியான ஒரு பராமரிப்பு வந்து இவங்களோட ஃபேஸ்க்கு கொடுக்காமல் Pigmentation வந்து நிறைய இவங்களோட ஃபேஸில் வந்து இருக்கிறத நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு சிறந்த தீர்மானம் தான் வந்து Herbline ப்ராடக்ட். யுவதிகளாக இருக்கட்டும் இல்லாட்டி ஆண்களாக இருக்கட்டும் எல்லாமே வந்து அவங்களோட முகத்தை வந்து க்ளீன் ஆக்கி வைட்டிங் ஒரு ஃபேஸ் வந்து ஒரு க்ளோவான ஒரு ஃபேஸ் வந்து எல்லாருக்குமே காட்டக்கூடியதாகத்தான் விரும்புகிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து Pigmentation, பிம்பிள் எல்லாத்தையும் வந்து கிளியர் ஆக்கி உங்களுக்கு ஒரு அழகான ஒரு மென்மையான ஒரு ஃபேஸ் வந்து காட்டக்கூடியதாக வந்து இந்த பிக்மெண்டேஷனையும் குறைச்சி இந்த நைட் க்ரீம் வந்து உங்களோட ஃபேஸ் வந்து க்ளோ ஆகக்கூடிய ஒரு தன்மை காணப்படுது. இதை வந்து நாங்கள் நைட் க்ரீம் ஏன் வந்து நாங்கள் சொல்கிறோம், ஏன் நாங்கள் பகல்லையா இருக்கட்டும் இல்லாட்டி காலையிலையா இந்த க்ரீமை வந்து எங்களுக்கு யூஸ் பண்ணலாம். பட் யூஸ் பண்ணினாலும் அப்படி ஒரு ரிசல்ட்ஸ் வந்து எங்களுக்கு கிடைக்காது.
நைட் டைமில் தான் எங்களோட ஃபேஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகவும் ஏதோ ஒரு ப்ராடக்டை வந்து நாங்கள் வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கான ஒரு தன்மை வந்து நைட் டைமில் தான் காணப்படுது. ஸோ அந்த டைமில் வந்து நாங்களும் எங்களோட ஃபேஸ் வந்து ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய தன்மை ரொம்பவே அதிகம். ஸோ அந்த வகையில் நாங்கள் வந்து வெனிவெல் அண்ட் வைல்ட் டர்மரிக் நைட் க்ரீமை வந்து தான் நாங்கள் இன்றைக்கி ஹெர்ப்லைனில் நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறோம். ஸோ அந்த நைட் க்ரீமை வந்து நைட் டைமில் வந்து எப்படி நாங்கள் வந்து செல்ஃபாக வந்து எங்கேயும் யார்ட்டையும் கேட்காம நாங்கள் வந்து எப்படி செல்ஃபாக நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்றதுன்ற இவங்க மூலியமாக நாங்கள் இன்றைக்கி உங்களுக்கு காண்பிக்க போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து இவங்களோட ஃபேஸில் இருக்க Pigmentation எப்படி நாங்கள் இல்லாமல் ஆக்குறது, நைட் க்ரீமால் எப்படி நாங்கள் யூஸ் பண்ணுறதை பற்றி நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இவங்களோட ஃபேஸ்க்கு இவங்க தானாகவே செல்ஃபாகவே வந்து எப்படி இந்த நைட் க்ரீமை வந்து அப்ளை பண்ணுறாங்கிறத இப்போ நீங்கள் நல்லா அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நாங்கள் இதுக்கு முதல் எபிசோட்களையும் சொன்ன மாதிரி தான், எந்த ஒரு ப்ராடக்ட் எடுக்கும்போது நாங்கள் எங்களோட கைகளில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு டிரெக்டாக வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகாமல் உங்களோட ஃபேஸ்க்கு நல்லா அப்சர்வாக ஃபுல் கவர் ஆகுற மாதிரி இப்படி எங்களோட ஃபேஸில் வந்து எங்களோட 10 விரல்களையும் நாங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே எங்களோட ஃபேஸில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணுறது நாங்கள் இப்போ காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் Pigmentation நிறையவே இருக்குது. ஸோ இவங்க வந்து நாங்கள் ஹெர்ப்லைனில் வந்து இவங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்குறோம் நைட் க்ரீம் எப்படி யூஸ் பண்ணுறதுக்கான பற்றி. ஸோ இப்போ இவங்களோட நைட் க்ரீம் வந்து இவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. யூஸ் பண்ணி நாங்கள் ரொம்பவே வந்து லைட்டிங்கில் வந்து இருக்கிறத நாங்கள் வந்து தவிர்க்கணும். நைட் க்ரீம் யூஸ் பண்ணும்போது லைட்டிங்கில் இருக்கிறத வந்து நாங்கள் தவிர்க்கணும். இதே போல் மார்னிங் வந்து நாங்கள் எப்போ நாங்கள் ஒர்க்கப் பார்க்குறோமோ அந்த டைமில் வந்து சூரிய கதிர்வீழ்ச்சிகளுக்கு பட முன்னம் எங்களோட ஃபேஸை வந்து நல்லா வந்து க்ளீனாக நாங்கள் ஆக்கிக்கொள்ளணும். சரி, இப்போ நாங்கள் வந்து எல்லாருமே வந்து விரும்பிய ஒரு ஃபேஸ் வந்து ஒயிட்டிங்கான ஒரு ஃபேஸ் வந்து அதுக்காக நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் கொடுக்குறது வந்து நைட் க்ரீம் ஒன்று நாங்கள் இன்றைக்கி பார்த்தோம் ஹெர்ப்லைனில். அதே போல் வந்து அந்த நைட் க்ரீம் வந்து எங்களுக்கு அப்சர்வ் ஆகிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறது வந்து ஃபேஸ் வாஷ். அது எவ்வாறு நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறதை இன்றைக்கு பார்த்தோம். மேலும் இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது உங்கள் Hindu bridal and beauty academy. Thank you.